சாகித்ய அகாடமியும் தூய நெஞ்சு கல்லூரியுடைய தமிழ் துறையும் இணைந்து நடத்துகிற இலக்கியம் என்றால் என்ன என்கிற கருத்தரங்கில் என் பார்வையில் இலக்கியம் என்கிற தலைப்பில் என்னை பேசுவதற்காக ஒரு தொலைபேசியில் மதிப்புக்குரிய சிந்தனையாளர் தமிழன் அவர்கள் அழைத்த போது ரொம்ப விரிந்த தலைப்பாக இருக்கே, எப்படி எங்கிட்டு கூடி எப்படி பேசுறது, என்ன வேணாலும் பேசலான்னு உங்களுடைய வாசிப்பிலிருந்து பேசுங்கன்னு சொன்னார். அந்த அடிப்படையில் இந்த உரையை என்னுடைய வாசிப்பிலிருந்து வச்சுக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என் பார்வையில் ரொம்ப சௌகரியமான தலைப்பாகவும் இருக்கு. இலக்கியம் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்வியை நான் உங்களுக்காக தான் பேசுகிறேன். நீங்கள் பேசாமல் இருந்தால் மட்டும்தான் நான் பேசுவேன். நான் அடிப்படையில் மேத்ஸ் டீச்சர்னு வேற சொன்னாங்க. அதனால வகுப்பறையை வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வச்சிருக்கணும்னு நினைக்கிற ஆட்கள் கணக்கு வாத்தியார். நான் இங்கே லேசாக ஒரு சின்ன தலை பக்கத்தில் பேசினா கூட பேச்சை நிறுத்திடுவேன், என் பழக்கம் அப்படி. இருந்தாலும் வந்து நீங்கள் பேசுறதுனா பேசிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பார்வையில் இலக்கியம் அப்படிங்கிற தலைப்பில் இலக்கியம் என்றால் என்னங்கிற கேள்வி வந்து ரொம்ப பன்மைத்துவமானது. எனக்கு ஒரு மாதிரி தோணும், தமிழன் ஐயாவுக்கு ஒரு மாதிரி தோணும், பார்த்திபராஜாவுக்கு ஒரு மாதிரி தோணும். அந்த literature, what is லிட்ரேச்சருங்கிறத வந்து ஒரு அந்த கேள்விக்கு ஒரு பதில் இல்லை. ஒரு பதில ஒரு மனுஷனுக்கே ஒரு பதில் இல்லை. எனக்கே இலக்கியம் என்றால் என்னங்கிற கேள்விக்கு 20 பதில் இருக்கு. அப்போ ஒரு பதில் இதுக்கு இல்லை. சரி, இதை வந்து பரிசோதிக்கிறதுக்கு, இலக்கியம் என்றால் என்ன இந்த கேள்வியை பரிசோதிக்கிறதுக்கு, சரி செஞ்சு பார்க்கறதுக்கு டூல் என்ன, என்ன கருவி அப்படின்னா, நான் வந்து கதைகளின் காதலன். என்னை அப்படிதான் சொல்லிக்கிடுவேன். இந்த கதைகள் மேல எனக்கு ஒரு வற்றாத ஈர்ப்பும் பெருமிதமும் இருக்கு. நான் வந்து கதைகளின் காதலன் பகிரங்கமா கூட சொல்லுவேன். ஒரு மலை உச்சியிலிருந்து நான் கதைகளின் காதலன், பாரதி கவிதையின் காதலன் சொன்ன மாதிரி நான் வந்து என்னுடைய இயல்பே வந்து கதைகளின் மீது ஈர்க்கப்பட்டு கிடப்பது தான். இப்போ நான் ரசித்த, எனக்கு விருப்பமான, என்னை வந்து ஆச்சரியமான பல கேள்விகளை கேட்க வைத்த கதைகளின் வழியாக இலக்கியம் என்றால் என்ன என்கிற கேள்விக்கு பதில் தேடுவதற்கு இந்த 20 நிமிடங்களை நான் பயன்படுத்துகிறேன். அப்படிதான் இந்த உரையும் நான் வடிவமைச்சேன். நீங்க வந்து கதைன்னா என்னங்கிற கேள்விக்கு தமிழர்களைப் போல ஒரு வரி கதைலாம் இருக்கு. ஒரு ஊர்ல நிறையா அதோட சரியா அப்படின்னா இது ஒரு வரி கதை இல்லை. இந்த 2 வரிகளுக்கிடையே ஊதி ஊதி 1,00,000 கதைகளை எழுதியிருக்காங்க தமிழர். நீங்க நான் ஒரு உலகத்தில் எந்த மொழிக்கும் இல்லாத, உலகின் எந்த மொழிக்கும் இல்லாதன்னு நான் சொல்றது வந்து மலையாளத்துக்கு இல்லாத, வங்க மொழிக்கு இல்லாத, கன்னடத்திற்கு இல்லாத பெரும் சிறப்பு வந்து தமிழுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழ் சிறுகதைக்கு இருக்கு அப்படின்னா, இங்க 100 ஷார்ட் ஸ்டோரி மாஸ்டர்ஸுங்க, 100 பேர். நான் வந்து வரிசை பட்டியல் கூட போடுவேன், யார் யாரு தமிழ் சிறுகதையின் மாஸ்டர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல். நம்ம புதுமை பித்தன்ல இருந்து ஆரம்பிக்கிற பழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. நான் வந்து என்னோட லிஸ்ட்ல கு. அழகிரிசாமியில இருந்து ஆரம்பிப்பேன். கு. அழகிரிசாமிக்கு பிறகுதான் புதுமை பித்தன்கிற பேரையே எனக்கு வரும், என் இயல்பு அது. நான் வந்து ஒரு மாஸ்டர்கள் வந்து 100 பேர் இருக்காங்க. நமக்கு வந்து நம் வீட்டின் துளசி செடியின் மகத்துவம் தெரியாது. அதனாலதான் வந்து அந்த எங்கேயாவது தேடி வந்து தொட்டி செடிகளை தூக்கி வீட்டில் வச்சுட்டு அழகா இருக்கு பாருன்னு சொல்றோம். நம்முடைய துளசி செடியின் மகத்துவம் வந்து நீங்க வந்து 100 சிறுகதை எழுத்தாளர்களை வாசிக்கும் போதுதான் தெரியும். ஏன் வந்து தமிழ் சிறுகதை எழுத்தாளர்கள் மிக முக்கியமானவங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு இலக்கியம் என்ன செய்யணும்னா, அதுவரை நீங்கள் நம்பிக்கொண்டிருந்த, அதுவரை இதுதான் சரி என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்த எல்லாவற்றின் மீதும் கேள்விகள் எழுப்பும். கடவுள் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வர தீராத பிரச்சனையா இருக்கு. கடவுள் உண்டா இல்லையா, இருக்காரா, எங்க இருக்கார், இருந்தாருன்னா யாரு, எவரு என்கிற கேள்வி இன்றைக்கு வர தீராம இருக்கு. கடவுளையும் மரணத்தையும் பற்றி தமிழில் எழுதியதைப் போல உலகில் எந்த மொழியிலும் பேசியிருப்பார்களா என்பது இன்னைக்கு வர ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க கடவுளை வந்து நிலத்துல இறக்கி விட்டதை பத்தி பிரிய நண்பன் சுவேணுகோபால் பேசிட்டே இருந்தார். கடவுளை வந்து நிலத்துல இறக்கி விட்டு நடக்க விட்டாரு கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். நீங்க வந்து கடவுளுக்காக இறக்கப்படுகிற குழந்தைகளை படைத்தவர்கள் தமிழ் சிறுகதை எழுத்தாளர். நீங்க வந்து பி.எஸ். ராமையாவை வெறும் ஒரு பத்திரிகைக்காரரா, ஒரு சிறுகதை பத்தி ஒரு சிற்றிதழ் நடத்தினவரா, சிற்றிதழின் ஆசிரியரா சுருக்கி வச்சிருக்கோம். அவர் வந்து தமிழ் ஷார்ட் ஸ்டோரியிலே ஒரு பெரிய மாஸ்டர். அவருடைய ஒரு கதை போதும், நட்சத்திர குழந்தைன்னு ஒரு கதை. நீங்க எல்லாம் தேடி படிக்கணும். நான் வந்து யாருக்காக, ஸ்டூடெண்ட்டுக்காக தான் பேசுறேன், குழந்தைகளோடு உங்களோட பேசிட்டு இருக்கணுங்கிற நினைப்போட தான் நான் இந்த மேடையில் நிற்கிறேன். நட்சத்திர குழந்தை என்கிற பி.எஸ். ராமையனுடைய கதையை நீங்க தயவுசெய்து தேடி எடுத்து பாருங்க. ஒரு பெரிய கதை. நான் அந்த கதைக்குள்ள போகல, ஒரு வரியில் அந்த கதையை சொல்றேன். ஒரு குழந்தையும் அவனுடைய தகப்பனும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தை வந்து அப்படியே வானத்தை பார்க்குது, நட்சத்திரம் எப்படி உருவாகுதுன்னு கேட்குது அப்பன்ட்ட. அப்பன் சொல்றாரு, இந்த ஊர்ல யாராவது உண்மை சொன்னாங்கன்னா ஒரு நட்சத்திரம். அப்படியா? உடனே குழந்தை வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. குழந்தை எண்ணிக்கிட்டே இருக்கும். ஒண்ணு, எதிர்த்த வீட்டு மாவி உண்மை பேசிட்டாங்க, அடுத்த வீட்டுல இருக்க தம்பி உண்மை பேசிட்டான், அதை என் கூட படிக்கிறாள் சித்ரா அவ உண்மை பேசிட்டா, அப்படி அப்படியே நட்சத்திரம் வந்துகிட்டே வந்துகிட்டே இருக்கு. ஒரு எரி நட்சத்திரம் கீழே வந்து கட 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 கட. அந்த குழந்தை ஐயோ அப்படின்னு பார்க்கும். ஐயோ அப்பா, ஒரு யாரோ பொய் சொல்லிட்டாங்க, யாரோ பொய் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதோட கதை முடிஞ்சிருச்சு. ஆனா பி.எஸ். ராமையா அடுத்த வரி எழுதுறான். அந்த குழந்தை சொல்லுது, பாவம் கடவுள், பாவம் கடவுள், கடவுளுக்காக இரக்கப்படுகிற குழந்தைகளை நீங்கள் உலகின் இலக்கியத்தில் எந்த மொழியிலையும் தேடி கண்டுபிடிக்க முடியாது. கடவுளுக்காக இறக்கப்படுறவன் தமிழ் சிறு எழுத்தாளர் PS ராமையோட நட்சத்திர குழந்தை கடவுளுக்காக இறக்கப்படுகிற குழந்தைகள் தான் அவங்க அபூர்வமானவர்கள், அவங்க கடவுளுக்காக இறக்கப்படுவாங்க என்று ஒரு எழுத்தாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வந்து கடவுளை வந்து நிலத்துல கூட்டிட்டு வந்து விட்டதுல எங்க இருந்து இது துவங்கியிருக்குன்னா தாஸ்தாவஸ்கியுடைய கரம்சோ பிரதர்ஸ்ல இருந்து துவங்கியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கரம்சோ பிரதர்ஸ்ல வந்து தாஸ்தாவஸ்கி இயேசுவை வந்து கூட்டிட்டு வந்து அவருடைய கடைசி இருந்த வந்து இவானோட நடத்துற அந்த சுச்சுவேஷனை தான் புதுமை பித்தன் கடவுள் கந்தசாமி பிள்ளைமா எழுதி பார்த்துருக்கலாம். கிருஷ்ணன் நம்பி காலையில கூட காலாசு பேசிய கிருஷ்ணன் நம்பி பத்தின ஒரு உரையாடலை பஞ்சாங்கம் சொல்லிட்டு போனார். அசாத்தியமான எழுத்தாளர் கிருஷ்ணன் நம்பி. காணாசு சொன்னதால மட்டும் கிருஷ்ணன் நம்பி அசாத்தியமான எழுத்தாளனை இல்லாம போயிடுவார். காணாசுடைய அளவுகோலுக்கு அகப்படாத எழுத்தாளன் கிருஷ்ணன் நம்பி. அவனுடைய எல்லா கதைகளையும் நம்ம படிச்சு பார்த்தோம்னா தெரியும். இந்த கல்லூரியில் அல்லது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளி ஆசிரியர்கள் அத்தனை பேரிடமும் படியெடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான கதை கணக்கு வாத்தியார் கிருஷ்ணநம்பியோட கதை. எங்கேயாவது இருந்தால் வாத்தியார்கள் வந்து தேடி படிச்சு பாருங்க. ஒரு டீச்சராக இருக்கிறதுக்காக நீங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு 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 முக்கியமான விஷயத்தை கிருஷ்ணநம்பி அந்த கணக்கு வாத்தியாருங்கிற கதையில செஞ்சிருப்பான். நானும் கணக்கு வாத்தியார். நான் அந்த கணக்கு வாத்தியார் கதையை மட்டும் ஒரு 200 படி எடுத்து கணக்கு வாத்தியார்களுக்கே கொடுத்துருக்கேன். கணக்கு வாத்தியார்களுக்கான பயிற்சி முகாம் நடக்கும். நான் போறப்பெல்லாம் ஒரு கணக்கு வாத்தியார் கதையை கொடுப்பேன். இவனுக்கு வேற வேலை இல்லைன்னு வாங்கி படிக்காமலே மடிச்சு வச்சிருவாங்க. அவங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க நாங்கெல்லாம் படிச்சு முடிச்சு வாத்தியார் வேலைக்கு வந்திருக்கோம். என்னது படிச்சு முடிச்சு வாத்தியார் வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற கணக்கு வாத்தியார்கிட்ட அந்த கதையை தந்த கிருஷ்ணநம்பி அந்த கணக்கு வாத்தியார் கதையினுடைய முதல் 5 வரிகள் மட்டும் உலகின் மிக முக்கியமானது மாணவர்கள். அந்த கணக்கு வாத்தியார் கதை எங்க தோங்கும்னா, ஒரு பெருமழை நாளில் பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகிற காட்சியை வந்து கிருஷ்ணநம்பி காட்சிப்படுத்துவார். அந்த காட்சி அவ்வளோ அழகா எழுதிக்கிட்டே வருது. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விடும், சாக்பீஸ் டப்பா மிதந்து வரும், மேஜை மிதந்து வரும், நாற்காலி மிதந்து வரும். அந்த அந்த பள்ளிக்கூடத்து சுவரில் ஒதுங்கி இருக்கிற மாணவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். அதை சொல்லிக்கிட்டு இருப்பான். அவன் பார்வையில் தான் கதை நகரும். அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான், பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்படியே ஒரு பெரம்பு மிதந்து வரும். பதட்டமாயிரும் அந்த பையன். அந்த பெரம்பை பிடிப்பதற்காக கைகளில் எல்லாம் கருகரு என்று முளைத்திருக்கிற கையோடு ஒரு கை மேலேறி வருகிறதே, ஐயையோ எங்க கணக்கு வாத்தியார், அட பாவி இங்கேயும் வந்துட்டியா என்று அந்த பையன் யோசிப்பதாக 1950களில் கதை எழுதினார்.
இப்ப நீங்க பள்ளிக்கூடத்து வாத்தியார்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப சொல்லுவாங்க, சார் எல்லாம் வந்து பயங்க சொல் பேச்சை கேட்கறது இல்லை சார், அடிக்கக்கூடாதுன்னு வேற கவர்மெண்ட்லாம் சொல்லிடுச்சா, ரொம்ப சேட்டை பண்றாங்க சார். 50கள்லயே இவங்களை செவிட்டில் அடிச்சவன் கிருஷ்ணன். இலக்கியம் என்றால் என்ன என்றால், அதுவரை இந்த உலகம் நம்பிக்கொண்டிருக்கிற எல்லாவற்றையும் கேள்வி கேட்பது. கிருஷ்ணநம்பி மாதிரியான எழுத்தாளர்கள் ஆசிரியர்களுடைய ஆன்மாவோடு பேசியிருக்கிறார்கள் அந்த கதையில அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இங்க வந்து பல இசங்கள் பற்றி பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. Magical realism, realism, surrealism, post modernism, இப்படி பல இசங்கள் பேசப்பட்டு, இந்த எந்த இசங்களை பற்றிய கவலையும் அல்லது எந்த இசங்களை பற்றிய கவனமும் இல்லாத காலத்தில் ஒரு பவர்ஃபுல்லான மேஜிக்கல் ரியலிச கதை எழுதினவன் கிருஷ்ணநம்பி. நீங்க அவனோட தங்க ஒரு அப்படின்னு ஒரு கதை இருக்கு, தயவுசெய்து எடுத்து படிச்சு பாருங்க. கதையெல்லாம் நானே சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்க படிக்காம கூட விட்டுருவீங்க. தங்க ஒரு என்ற அபூர்வமான கதை. சென்னையில வீடு கிடைக்காத ஒருத்தனோட அலைச்சல் பத்தின கதை. அந்த கதையே ஒரு பூட் ஸ்டாலுக்குள்ள இருந்து புகை வரும். ஒருத்தன் வீடு தேடி அலையிறவனுடைய பூட் ஸ்டாலுக்குள்ள எட்டி பார்ப்பான். பூட் ஸ்டாலுக்குள்ள யார் இருப்பானா, ஒரு போலீஸ்காரர் இருப்பான். என்ன தம்பி எட்டி பார்க்கிற, புகையா வருது அப்படின்னு. நான் இங்கதான் குடியிருக்கேன். எப்படி வர்றது? அந்த நூல் ஏங்கிட்டுல இருந்து இறங்கி வா. எங்க இருக்கு, எது வீடு? பூட்ஸ். ஒரு போலீஸ்காரனுடைய ஒரு பூட்ஸுக்குள்ள மொத்த கதையும் வச்சு நகர்த்தி பார்த்தவன் கிருஷ்ணநம்பி. அவனை காணாசு சொல்றாருங்கிறதுக்காக அல்லது காணாசுனுடைய அளவுகளுக்குள்ள அகப்படாத ஆளுங்கிறதுக்காக அவன் வந்து ஒரு மகா மேதை. நான் இந்த சபையிலே பிரகடனப்படுத்துறேன், மறுபடியும் கிருஷ்ணநம்பியை தேடி படிச்சு பாருங்க. தமிழ் சிறுகதையில் கண்டுகொள்ளாமல் விடப்பட்ட மகா மேதைகள்ல கிருஷ்ணநம்பியும் ஒருத்தன். நான் பேச்சே இது இல்லை, இந்த காணாசு பத்தின விவகாரமா வந்ததுனால நான் கிருஷ்ணநம்பியை எடுக்க வேண்டிய அவசியம் வந்துச்சு. அப்புறம் நீங்க வந்து தமிழ் கதைகள்ல மட்டும்தான் யாரின் பக்கம் நிற்பது. நீங்க ஒரு மூன்று பேர் வந்து ஒரே கதையை எழுதினாங்க. ஒருவரை ஒருவர் சந்தித்திருப்பாங்களானா சந்தித்திருக்க வாய்ப்பு அதிகம். ஆனாலும் ஒருவர் கதையை பற்றி இன்னொருவர் நிச்சயமாக பகிர்ந்திருக்க மாட்டாங்க. மூன்று பேருமே ஒரே காலத்தில் அந்த கதையை எழுதினாங்க. ஒன்று வந்து ஷாஜகான் எழுதின ஈன்ற பொழுது, இன்னொன்று வந்து பவா செல்லத்துரை எழுதின மண்டி தெரு புரோட்டா சால்னா, இன்னொன்று வந்து உதயசங்கர் எழுதின ஐயம்பெருமாள் என்ற ஒரு மனிதன். இந்த மூன்று கதைகளும் ஒரு கதை தான். மூன்று பேரும் யாரின் பக்கம் நிற்கிறார்கள் அப்படிங்கிறதா ஒரு இலக்கியக்காரன், ஒரு எழுத்தாளன், அது முற்போக்காளன் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்கிறவர்கள் ஒரு பாதிப்பு நிகழ்கிற போது யாரின் பக்கம் நிற்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இலக்கியம் என்ன கற்றுக் கொடுக்கும் அப்படின்னா, இலக்கியம் வந்து நீங்கள் அறியாமலே இந்த உலகத்தை கற்றுக்கொள்வதற்கான ஒரு கருவி. அது என்ன கற்றுக் கொடுக்கிறது நமக்கு அப்படின்னா, நீங்க வந்து யாரின் பக்கம் நிற்பது, ஒரு சிக்கல் வருகிற போது நீங்கள் யாரின் பக்கம் நிற்கப் போகிறீர்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கற்றல். நீங்கள் 3 கதையும் சொல்ல வேண்டாம், நான் ஒரு கதை மட்டும் சொல்கிறேன். ஐயம்பெருமாள் என்ற ஒரு மனிதர், அந்த கதையை முழுக்கவும் சொல்லலை, ஒரு சின்ன பகுதி தான். ஐயம்பெருமாள் வந்து என்னையோட கருப்பானவன், இன்னும் ரொம்ப கலர்டு, ரொம்ப பிளாக்டு கலர்னு வச்சுக்கோங்க. அவருடைய மனைவி வந்து பேரழகி. ஒரு அழகான மனைவி ஒரு கருப்பாக இருக்கிறவனுக்கு வாச்சிட்டாலே ஊரில் வேற வேற பேசுவாங்கல்ல, அது மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அவன் ஒரு டீ கடைக்காரன், டீ கடை வச்சிருக்கான். ஆனால் பெரிய கருமி. அவன் குழந்தையிலிருந்து பாதிக்கப்பட்டவன், சின்ன பிள்ளையிலிருந்தே அவனுக்கு வந்து பெரும் பாதிப்பு. தன்னை கவனிக்கல, அண்ணனை தான் கவனிக்கிறாங்க, புறந்தள்ளுறாங்க அப்படிங்கிற ஒரு கவலை, அச்சம் வந்து யாருக்கு இருந்ததுன்னா ஐயம்பெருமாள். அதனாலேயே மனைவியை வந்து ரொம்ப ரொம்ப கண்ணுக்குள்ள வச்சு பாக்குறதுன்னு இருக்கு இல்லையா, அது மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனாலும் அவனுக்கு வந்து பசங்க அந்த தெருவில் நடந்தாங்கன்னா பயங்கர எரிச்சல் வந்து, பயங்கர போடா இங்க இந்த பக்கம் இந்த ரோட்ல இருக்கிறா நடக்கிற அப்படின்னா பயங்கர சுத்தி சுத்தி அந்த ரோட்லயே தான் நடந்து போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இவனுக்கு பெரிய ஏதோ ஒரு சின்ன டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை வந்து நாம் விரும்புவது போல ஒரு நாளும் இருக்க போறதில்லை. வாழ்க்கை மகா விசித்திரமானது. அது என்ன நடத்தும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. இதுவும் இலக்கியம் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையை அதன் போக்கில் அனுபவிக்கிற அல்லது வாழ்க்கையை அதன் போக்கில் புரிந்து கொள்கிற ஒரு பெரிய ஒரு கற்றலை வந்து இலக்கியம் எல்லா வாசகர்கள் எல்லா மனிதர்களுக்கும் கற்றுத்தரும். இவன் வந்து ஒரு நாள் வந்து அந்த கடைக்கு, டீ கடைக்கு பால் கொண்டு வந்து தர்ற பால்காரனோட அவ வந்து உடன் போயிடான். இவன் பதட்டமாயிடான். போகும்போது அவ சும்மா போல வீட்டில் இருந்த நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வேற போயிட்டான். கூட ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஐயம்பெருமாள் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், பெரிய கருமி, பணத்தை வேற இழந்துட்டான், மனைவி வேற போயிட்டா, பதட்டமாகி அவன் வந்து மனப்பெருளுக்குள்ளான ஆளா அந்த தெருக்குள்ள அலைஞ்சிட்டே இருக்கான். ஒரு கத்தி எடுத்து இடுப்புல சொருகிக்கிட்டு இந்த ரெண்டு பேர் எங்க இருக்காங்கன்னு வாழ்நாள் முழுக்க தேடிக்கிட்டே இருக்கான். எப்படியாவது அவங்கள பார்த்துடணும். இந்த கத்தி எதுக்குன்னு நான் சொல்ல வேண்டியதில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தேடி தேடி அலைகிறான். அங்க இருக்கான், ராமநாதபுரத்தில் இருக்கான், பெருநாளில் இருக்கான்னு இப்படியே தகவல் வந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் கமுதியில டீ கடை போட்டு ரெண்டு பேர் இருக்காங்க அப்படிங்கிற செய்தி தெரிஞ்ச உடனே நேராக போயிட்டான் ஐயம்பெருமாள். நேராக டீ கடைக்கு முன்னாடி போய் பார்க்குறான் தூரத்தில், இவங்க தானா அப்படின்னு. சரிதான், இவங்க தான் இருக்காங்க. அவள் இருக்கா தூரத்தில், அவளையும் பார்த்துட்டான். அந்த டீ கடை பால் ஊற்றின மாடசாமி இப்போ டீ கடை முதலாளி ஆகிட்டான். அவனும் அங்கே இருக்கான். அவன் தூரத்துல இருந்து இடுப்புல கத்தி இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டான், இருக்கு பார்த்துக்கிட்டே இருக்கான். இவனுக்கு ஐயம்பெருமாளும் அவளும் குடும்பம் நடத்தும் போது அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை. இவன் வந்து அப்படி பார்க்குறான், தூரத்தில் ஒரு பிள்ளை, ஒரு 10 வயசு பொண்ணு நடந்து வர்றான்.
அவங்க அவனுடைய மனைவி மாதிரியே இருக்கு. அப்படியே தூரத்தில் அப்படி பார்க்குறான், உத்து பார்க்குறான், வந்துக்கிட்டே இருக்கா. சின்ன குழந்தை பக்கத்தில் வந்துட்டா. ஒரு கர்ச்சீப்பில் ஒரு துணி மூட்டை மாதிரி பொதிஞ்சு அவங்க அப்பன்ட்ட வந்து கொடுக்குறான். அந்த ஐயம்பெருமாள்கிட்ட வந்து கொடுக்குறான். என்னது அப்படின்னா, இவன் உடன் போகும்போது எடுத்துகிட்டு போன, அவள் போகும்போது எடுத்துகிட்டு போன பணம் நகையெல்லாம் அப்படி கொடுத்துட்டு அம்மா கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறான். கத்தியில குத்தி மல்லாத்தணும்னு நினைச்ச ஐயம்பெருமாள் வந்து தலையில கை வைக்கிறான். நல்லா இரு மகளே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் கதை. மனிதன் மகத்தானவன் உதயசங்கர் எழுதியிருப்பார். அது எழுதக்கூட வேண்டியதில்லை. அந்த கதையே நமக்கு எல்லாருக்கும் சொல்லுது. இந்த உலகில் மனிதர்கள் மனிதனாக வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் விழித்திருக்கிறது. மனிதர்கள் மனிதனாக வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை வாழ்க்கை ஒவ்வொரு சமயத்திலும் வழங்கிக் கொண்டே இருக்கிறது. மனிதர்கள் எப்போதும் எங்க உலகத்துல கெட்டவன் ஒருத்தன் கூட இல்லை. அதுதான் பிரதானமான விஷயம். இங்கே அந்த ரிலேட்டிவிட்டி தியரி மாதிரி தான் பிசிக்ஸில் இருக்கிற ரிலேட்டிவிட்டி தியரி, காலமும் இடமும் மனிதனை மகத்தானவனாக மாற்றுகிறதுங்கிறதான் அந்த கதை. இந்த இதே போன்ற கதை தான் இன்ற பொழுதுலையும் இருக்கு. இதே போன்ற கதை தான் பவாச்சலத்துடைய மண்டி தெரு புரோட்டாச்சாலாலும் இருக்கு. யாரின் பக்கம் இந்த மனிதர்கள் எழுதுகிறவர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த பெண்ணின் பக்கம் நிற்கிறார்கள். நம்ம ஊர்களில் என்ன சொல்லுவாங்கன்னா, போயிட்டா, ஓடி போயிட்டா, ஓடி போனவர் ஏன் ஓடி போனாலுங்கிறத கண்டுபிடிக்கிற ஒரு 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 நுட்பமான ஆற்றலை வந்து இலக்கியம் இந்த மனிதர்களுக்கு வழங்குகிறது. இலக்கியம் வந்து மனித மனதை வந்து பண்படுத்தக்கூடியது. நீங்கள் வந்து உங்க முன்னாடி நிற்கிற பேண்ட் ஷர்ட்டை போட்டு இருக்கிற மணிமாறன் ரொம்ப அழுக்காங்க. இவளுக்குள்ள கர்வம், பொறாமை, திமிரு எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறுதுன்னா, நான் ஒரு 10 கதைகள் படிக்கிற போது எனக்குள்ள இருந்து கோபம் வெளியே இருக்கும்னு நான் நினைப்பேன். கோபத்தை, நம்முடைய கல்யாண குணங்களை மேலேற்றுவதும் நம்முடைய கீழ்மையான குணங்களை நம் மனதிலிருந்து அகற்றுவதும் தான் இலக்கியம் செய்கிற பிரதானமான வேலை அப்படின்னு நான் வந்து நான் வாசித்து அறிந்திருக்கிற கதைகளின் வழியாக புரிஞ்சுக்கிறேன். அப்புறம் வந்து இந்த எப்படி சிறுகதைகளைப் போலவே தமிழில் பயங்கரமான, அதாவது பரிசோதனை முயற்சிகள் செய்த நாவல்கள் நிறையா வந்திருக்கு. ஆனால் 90களின் துவக்கத்தில் நாங்களாம் அதிர்ச்சி அடையக்கூடிய வகையில் 2 பேர் வந்து தமிழ்நாட்டில் தமிழில் நாவல் எழுதப்படவில்லை, தமிழில் நாவல் எழுதப்படவில்லைன்னு அப்போல்லாம் நான் வந்து ஒரு அப்போதான் MSc படித்து முடிச்சிருக்கேன். இலக்கியத்தின் மீது தீராத காதல் இருந்துச்சு. பதட்டம் ஆயிரும் அவங்க பூரா பேச ஆரம்பிச்சாங்கனாலே. நாடக விழாக்களில் பூரா 90களின் துவக்கத்தில் பேரெல்லாம் சொல்லலாம், எஸ் ராமகிருஷ்ணனும் ஜெயமோகனும் எந்த நாடக விழாக்கு வந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழில் நாவல்களே இல்லை அப்படிம்பாங்க. நான் உடனே பதட்டமாகி, அப்போ நம்ம தோமுசியோட பஞ்சும் பசியும் நாவல் இல்லை போலயே அப்படின்னு ஒரு பதட்டம் வரும். தமிழில் நாவல்களே இல்லை, நாவல்களே இல்லைன்னு ஒரு 2 வருஷம் பேசிட்டு ஆளுக்கு ஒரு நாவல் எழுதி தந்தாங்க. அதான் ரொம்ப முக்கியம். உபபாண்டவங்கிற நாவலை எஸ் ராமகிருஷ்ணனும் விஷ்ணுபுரத்தை வந்து ஜெயமோகன் எழுதினது இந்த பிரசங்கத்துக்கு பிறகுதான். இது ஒரு அரசியல். இந்த அரசியல் இல்லாமல் ஒரு வார்த்தை கூட இந்த உலகத்தில் எழுத முடியாது. ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்னாலும் அந்த வார்த்தை உருவான அரசியல் இருக்கு. அதுல வந்து யாருக்கும் சந்தேகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழில் தேர்ந்த நாவல்கள் வந்து எழுதப்பட்டிருக்கு. இப்போ நம்ம சு வேணுகோபால சொல்லும்போது சொன்ன அறிமுகப்படுத்தினவர் கூட நுண்வெளி கிரகணங்களை சொல்லவே இல்லை. அது ஒரு தமிழின் மிக முக்கியமான நாவல்கள். நான் ஒரு பட்டியல் இருந்தேன்னா 20 நாவல்கள்ல ஒன்று நுண்வெளி கிரகணங்கள். அவ்வளோ அபூர்வமான நாவல்கள். எனக்கு அப்போ சு வேணுகோபால தெரியவே தெரியாது எனக்கு. நான் வந்து யாரு யார் யாருன்னெல்லாம் தேடிருக்கேன். ஒரு ரொம்ப 25 வருஷம் ஆச்சு. 25 வருஷத்துக்கு முன்னாடி சு வேணுகோபாலை தேடி திருப்பரங்குன்றத்தில் நடந்த ஒரு கலை இலக்கியத்தில் ஒரு கை கொடுத்து இந்த கையில இருந்து தானே நுண்வெளி கிரகணங்கள் வந்துச்சுன்னு சொல்லியிருக்கேன். சுவை மறந்து போயிருப்பார். நான் அப்படியே கை குலுக்கி சொல்லியிருக்கேன். ஒரு அவ்வளவு அசாத்தியமான நாவல். தமிழில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய நாவல்களும் கூட அவங்க ரெண்டு பேரும் சொன்னதுக்காக அதை நீங்க வந்து ஐயோ நாவலே இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. நீங்க தோமுசியிலிருந்து துவங்கி இப்போ தமிழர் இருக்கக்கூடிய சம்பாலா வர அரசியல் நாவல்கள், அது ரொம்ப ஆச்சரியம் எனக்கு, அது சொல்லணும் கட்டாயம். சம்பாலாவுடைய அட்டை பக்கத்திலேயே முகப்பு பக்கத்திலேயே இது ஒரு அரசியல் நாவல் அப்படின்னு எழுதியிருக்காரு. துணிச்சல் வேணும்ல அதை சொல்றதுக்கு. ஏன்னா வந்து இலக்கியம் வேறு, இலக்கியம் அரசியலின் பார்ப்பட்டதல்ல. கானாசு வகைராங்கிறது சொல்றதுக்காக யாரும் கோவப்பட வேண்டாம். கானாசு வகைராக்கள் வந்து இலக்கியம் புனிதமானது, இலக்கியம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது, இலக்கிய அரசியலை புறமொதுக்கிவிட்டு கலை ஒரு நூதனமானதாக நுட்பமானதாக ஒரு பருக வாய்ந்ததாக இருக்கணும்னு சொல்லப்படுகிற அதற்கு அந்த சமயத்துல இன்னைக்கும் நான் வந்து கானாசு பற்றி நெகட்டிவான கருத்து உள்ளவன். என்னுடைய வாசிப்பை மாற்றியது செல்மா லாகர்ல எழுதிய மதகுரு நாவல் தான். அதை மொழிபெயர்த்ததான் கானாசு. எனக்கு அதிலெல்லாம் குழப்பம் இல்லை. நான் வந்து ஒருவேளை மதகுருவை வாசிக்காம இருந்திருந்தேன்னா என்னுடைய வாசிப்பு வந்து வேறு இவ்வளவு அடர்த்தியா இருக்காதுன்னு எனக்கு சந்தேகமே இல்லை. என்னுடைய வாசிப்பை மாற்றிய மிக முக்கியமான டெக்ஸ்ட் வந்து மதகுரு தான். ஆனா வந்து அவருடைய அந்த ஸ்கேல் இருக்குல்ல, அதை அப்படியே நம்ம 100% அக்செப்ட் பண்ண முடியாது. ஜம்பாலா நாவல் வந்து இது ஒரு அரசியல் நாவல்னு பகிரங்கப்படுத்தி தமிழவன் வந்து எழுதுறார். நீங்க எல்லாரும் உங்களுக்கு பாடமா வேற இருக்கு. நீங்க ஒரு டெக்ஸ்டை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதே இன்னைக்கு ஒரு முக்கியமான, அது இலக்கியம் கற்றுக்கொள்கிற, இலக்கியத்தில் தொடர்ச்சியாக பயில்கிற நேரத்தை பார்க்குறேன் வேற ஒன்றும். மாணவர்கள் வந்து ஜம்பாலாவை எப்படி படிக்கிறதுன்னு மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஜம்பாலா வந்து நீங்கள் அதாவது 2-வே டெக்ஸ்டாக இருக்கு, ரெண்டு பக்கம் போகுது. ஒன்று வந்து ஹிட்லரோட கதையாக போகுது. இன்னொன்று வந்து அமர்நாத்தோட கதையாக போகுது. உங்களுக்கு கதை தெரியுங்கிறதுனால நான் நேரடியாக பெயர் சொல்றேன். இங்க எல்லாம் நிறைய பேர் வந்து சம்பாலாவோட தொடர்புடையவங்கிறதுனால நான் இந்த நாவல் என்னை வந்து ரொம்ப வசீகரிச்ச, ரொம்ப காலத்துக்கு பிறகு ஒரு வசீகரமான வாசிகர், பிளஸர் ஆஃப் டெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு சொற்றொடர் இருக்கு இல்லையா, அதை உரசி பார்த்த நாவலாக சம்பாலா எனக்கு இருந்தது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வாசிக்க வாசிக்க நீங்க வந்து ஒரு புத்தகத்தை வாசிக்கிறீங்க, ஒரு நூலை வாசிக்கிறீங்க, ஒரு நாவலை வாசிக்கிறீங்கன்னா, நாவலை வாசிக்கும் போதே உங்களுக்கு தெரியாம நீங்க நாவலை மூடிடணும். உங்களுக்கே தெரியக்கூடாது. ஒரு அன்கான்சியஸ்னஸ்ல நாவல் மூடிடணும். சில பேர் சொல்லுவாங்க ஒரே மூச்சில் படிச்சுருவேன் அப்படிலாம். யாரா அப்படி படிச்சாங்கன்னா அது நாவல் இல்லை. நான் வந்து அப்படியே எடுத்தேன், படிச்சு முடிச்சு வரேன். உங்களை மூட வைக்காத, உங்கள் கண்களை மூடி உங்களை யோசிக்க வைக்காத ஒரு டெக்ஸ்டே இல்லை. அது வந்து ஒரு இலக்கிய பிரதியா ஆகவே ஆகாது. இந்த நாவலுக்குள்ள வந்து நான் வாசிக்க வாசிக்க வந்து எழுதப்படாத பக்கங்கள் புரண்டுகிட்டே இருக்கு. அதாவது ஒருத்தர் எழுதுறாரு, இவர் எழுதாம விட்ட பகுதி உங்க ஆழ் மனசுக்குள்ள புரண்டுகிட்டே இருக்கும். நீங்க வந்து ஹிட்லரின் கதை அப்படின்னா ஹிட்லருங்கிறவன் ஒரு ஆள் இல்லை, ஹிட்லருங்கிறது ஒரு பெயர் சொல் இல்லை, ஹிட்லருங்கிறது வந்து அதிகாரத்தின் குறியீடு. அதிகாரத்தை அடைவதற்காக அவங்க என்னெல்லாம் ஹிட்லர் மாதிரியான ஆட்கள் செய்றாங்க. ஹிட்லரை வாசிக்கும் போது எனக்கு பல பெயர்கள் ஞாபகம் வருது. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, எடப்பாடிங்கிற பேர் கூட ஞாபகம் வந்து, தப்பு இல்லை. சொன்னா நம்ப மாட்டீங்க, மோடிங்கிற பேர் கூட ஞாபகம், மோடிங்கிற பேர் நேரடியாகவே ஞாபகம் வந்து. அப்போ எடப்பாடி மோடி மாதிரியான ஆட்கள் வந்து அப்புறம் மூடி வச்சுட்டு எப்படி வந்து இந்த முதலிடத்துக்கு வருவதற்கு இவர்கள் யாரையெல்லாம் தள்ளி விட்டு வந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் சமகால அரசியலுக்குள்ள வந்து டிராவல் ஆகி 15வது பக்கத்திலே நான் ஜம்பாலா மூடிட்டு ஒரு மணி நேரம் இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அதுதான் டெக்ஸ்டோட வெற்றின்னு நினைக்கிறேன். நீங்க வாழ்க்கையின் பகுதிகளை, அரசியலின் பகுதியை உங்களை தேடி உரசி பார்ப்பதற்கு ஒரு கருவியாக இலக்கியம் பயன்படுமா இல்லையா? அப்படின்னா அப்படி பயன்படுகிற நாவல்கள் தமிழ்ல வந்து எழுதப்பட்டு எக்கச்சக்கமா எழுதப்பட்டு. நீங்க வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்யணும், டைம் ஆயிடுது. நீங்க வந்து 90கள்ல அறிஞர் அம்பேத்கரனுடைய நூல்கள் எல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழில் வந்த பிறகு தமிழ் எழுத்துலகத்தினுடைய சொல் முறையே மாற ஆரம்பிச்சது. குறிப்பாக புனைவு இலக்கியத்துல வந்து பெரிய மாற்றம் அடையும். ஆனாலும் கூட தலித்து கதையாடல்கள் எல்லாம் தன் வரலாற்றை கூறுவதாகவே சுருங்கி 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 இன்னைக்கு கூட தன் வரலாற்றை கூறுவதுதான் தலித்து இலக்கியங்கிற அளவுக்கு சுருக்கம் அடைஞ்சிருக்கு.
இதுல வந்து ஒரு தன்வரலாறாக இருந்த போதும் கூட நம் மனதோடு பேசுகிற ஒரு குரலை வந்து ராஜ்கௌதமன் தன்னுடைய முதல் நாவல்லையே சொல்லி பார்க்கிறார். அவருடைய சிலுவைராஜ சரித்திரமும் காலச்சுமையும் நீங்க தயவுசெய்து தேடி படிச்சு பாருங்க. ஒரு மகத்தான தன் வரலாற்று நாவல். ஆனால் துரதிருஷ்டவசமாக கோட்பாட்டாளர் என்று ராஜ்கௌதமன் புரிந்து கொள்ளப்பட்டிருப்பதால் அவருடைய அந்த புனை இலக்கியம் மிக வாசக கவனத்துக்கே வராமலே போயிடுச்சு. அவர் ஒரு அடிப்படையில் ஒரு கோட்பாட்டாளர் அப்படின்னு அவர் தன்னையே அவரே பிரகடனப்படுத்தி கொண்டதால அவருடைய முக்கியமான ஒண்ணும் கிடையாது, ஒரே ஒரு இடம் ராஜ்கௌதமன் எங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற வத்திராயிருப்பு புதுப்பட்டிக்காரு. புதுப்பட்டி தான் அவர் ஊரு. புதுப்பட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஊரு. அதுக்குள்ள வந்து 4 மிக முக்கியமான நாவலாசிரியர் இருக்காங்க. ஒன்று வந்து ராஜ்கௌதமன், இன்னொன்று வந்து பாமா, இன்னொரு வந்து ஜனகப்பிரியா, இன்னொருத்தர் மார்க்கு. 4 பேர் நாவல் எழுதியிருக்காங்க. 4 பேர் அந்த ஊருக்காங்க. இப்படி கொண்டு ஒரு சின்ன ஒரு வத்திராயிருப்பு புதுப்பட்டி, அந்த ஊர்க்காரர் தான் வந்து சிலுவைராஜ் சரித்திரம் எழுதின ராஜ்கௌதமன். கௌதமன் வந்து அந்த நாவலெல்லாம் விட்டுருவான். ஒரு இடத்துல அவர் வந்து அவர் படிக்கிற காலத்துல உனக்கு கணக்கு வராதுன்னு அடிச்சுட்டே இருந்தாங்க வாத்தியார்கள்லாம். ஏ உனக்கு எப்படா கணக்கு வரும், உனக்கு எப்படா கணக்கு வரும், அதை ரொம்ப வருத்தப்பட்டு அந்த டெக்ஸ்ட் புக்கில் எழுதிட்டே இருக்காரு. உனக்கு எப்படா கணக்கு வரும், உனக்கு எப்ப, எனக்கு ஏன் கணக்கு வராது அப்படின்னு அவர் கேட்டுட்டே இருந்திருக்காரு. ஜன்னல்லாம் மூடிட்டு கத்திருக்காரு, எனக்கு கணக்கு வராதா அப்படின்னு சின்ன பையனா இருக்கும்போது எனக்கு ஏன் கணக்கு வராது அப்படின்னு. அவர் தமிழ் ஆசிரியராக தான் பாண்டிச்சேரியில இருந்து ரிட்டையர்ட் ஆனாருன்னு வச்சுக்கோங்க, தமிழ் பேராசிரியராக இருந்து. இது இல்லை கதை. அவருடைய காலை சுமையில அவருடைய பொண்ணு மேத்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி 3 பாடத்துலையும் 200க்கு 200 வாங்கிடுவாங்க. கௌதமனோட பொண்ணு ஜன்னலை மூடிக்கிட்டு, ஏண்டா என் பொண்ணு பறையங்கிறதுக்காக ஏடா 200 மார்க் போட்டீங்க, ரிசர்வேஷன்ல ஏடா 200 மார்க் போட்டீங்க, படிச்சுட்டாங்கடா எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலை பார்த்து அழுகழுகையா அப்படின்னு எழுதிருவாங்க. அப்படி வெளியே வந்தோடனே பொண்ணு கேட்பா, ஏப்பா நம்ம என்ன கேஸ்ட்டு அப்படின்னு பொண்ணு கேட்பா. உடனே யார் கேட்டாலும் இல்லை, டீச்சருக்கெல்லாம் கேட்குறாங்களே எழுதணும்ல, பறையர்னு சொல்லு அப்படின்னு. பொய் சொல்லாதப்பா அப்படின்னு இந்த பிள்ளை கேட்பா. பொய் சொல்லாதப்பா. இல்லைப்பா நம்ம பறையர்னு சொல்லு. பொய் சொல்லாதப்பா, நம்ம பறையர்லாம் இல்லை, எஸ்சி இல்லைல்லப்பா நம்ம அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுவாள். அப்பயும் அவர் அழுவார். இப்படி வந்து தன் வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிடத்திலும் சாதியை கடக்க முடியாத இந்த தமிழ் சமூகத்தினுடைய மன உணர்வுகளை இலக்கியக்காரர்கள் தான் வந்து ரத்தமும் சதையுமாக எடுத்து வைக்க முடியும். நீங்க தயவு செய்து படிக்கணும், அவ்வளவுதான். நான் வேற ஒன்றும் இந்த சபையில சொல்ல விரும்பல. நான் இது இல்லை கட்டுரை, அது வேற கட்டுரை, அதை நான் சாகித்ய அகாடமிக்கு கொடுத்துக்கிடுவேன். நான் உங்களோடு பேச வேண்டும் என்று நினைத்ததால் நான் உங்களுக்கு வந்து சொல்ல விரும்புகிற மிக முக்கியமான விஷயம், தேடி படிக்கணும். இலக்கியம் உங்களுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். இலக்கியத்தின் வழியாக நீங்கள் வாழ்க்கையில் மேம்பாடு அடைவதற்கான சகல விஷயங்களும் அந்த கதைகளுக்குள் கலைகளுக்குள் பொருந்திருக்கிறது. சந்தர்ப்பத்திற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.